எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா செவலை மாடுங்க. நல்ல ஜெர்சி மாடுங்க. இந்த மாடு ஈன்னா ரெண்டாம் நீத்துங்க. ஒரு நாளைக்கு எப்போ இருந்தாலும் ஒரு பாஞ்சு லிட்ரு பதினேழு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குங்க. ரெண்டு நேரம் சேர்த்து. நல்ல மடிகாம்பு ஒரு சொல்லுங்க. நல்ல கோலங்குறியான மாடு. பல் பார்த்திங்கன்னா ஆறு பல்லு தானுங்க. இந்த மாடு ஈன்றதுக்கு எப்போ இருந்தாலும் இன்னும் பத்து நாள் பாஞ்சு நாள் பிடிக்குங்க. நல்லா மடி வருங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. எந்த வையமும் இல்லைங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சில. இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுத்துங்க.